சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். நீங்கள் இணைந்திருப்பது குற்றமும் பின்னணியும். இன்றைய குற்றமும் பின்னணியும் எபிசோடில் அண்மையில் சூரிச் நகரிலே இடம்பெற்றிருந்த ஒரு மிகவும் பரபரப்பான ஒரு சம்பவத்தை பற்றிய தகவல்களை வழங்க இருக்கின்றோம். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணியளவிலே சூரிச் நகரத்தை அண்டிய லங்ஸ்திராச பகுதி, மாவட்டம் ஐந்து என்று சொல்லப்படுகின்ற அந்த லங்ஸ்திராச பகுதிக்கு அண்மையில் இருக்கின்ற நொய கச என்கின்ற வீதியின் அருகில் ஒரு பாரிய போலீசார் நடவடிக்கை இடம்பெறுகிறது. அப்பகுதியிலே தமிழர்களும் பாரிய அளவிலே புழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. தமிழர்கள் தமிழர்களினுடைய கடைகள் அப்பகுதியில் பல கடைகள் அமைந்திருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் தமிழர்கள் மத்தியிலும் ஒரு பரபரப்பு நிலை ஏற்பட்டது. உண்மையில் அங்கு என்ன இடம்பெற்றது என்பது தொடர்பான தகவல்களை வழங்குமாறும் எமது ஊடகத்தை தொடர்பு கொண்டு பலர் கேட்டிருந்தார்கள். குறிப்பிட்ட சம்பவம் அப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு பார் ஒன்றிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே பகுதியில் அதற்கு அருகாமையில் அமைந்திருக்கிறது எங்களுடைய தமிழர்களால் நடத்தப்படக்கூடிய பிரபலமான ஒரு பியூட்டி பார்லர். அதே போன்று பண பரிவர்த்தனை சேவை நிலையமும் அமைந்திருக்கிறது. மணி டிரான்ஸ்பர் என்று சொல்லக்கூடிய பண பரிவர்த்தனை சேவை நிலையமும் அமைந்திருக்கிறது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணியளவில் பாரிய போலீசார் நடவடிக்கை ஒன்று இடம்பெறுகிறது. போலீசார் கவச வாகனங்கள் உட்பட துப்பாக்கிகள் ஏந்தியவாறு அந்த இடத்தை சுற்றி வளைக்கிறார்கள். அந்த பகுதி எங்கும் மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அதே போன்று போலீசார் அங்கு இருக்கின்ற அந்த கிளப் என்று சொல்லக்கூடிய பார் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டடத்தினுடைய ஜன்னல்களை கைக்குண்டு வீசி தகர்த்து உடைத்து உள்ளே நுழைகிறார்கள். இதனால் அந்த பகுதி பெரும் பரபரப்புக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாகியிருந்தது. அப்பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லது அப்பகுதிக்கு சென்றிருந்தவர்கள் அனைவரும் இந்த பரபரப்பான காட்சிகளை தங்களுடைய கைத்தொலைபேசிகளிலே படம் பிடித்து சமூக வலைத்தளங்களிலே பகிர ஆரம்பிக்கிறார்கள். இதனால் இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவ ஆரம்பிக்கிறது. உண்மையில் செவ்வாய்க்கிழமை நொயகச என்கின்ற அந்த பாரில் நடந்தது என்ன? போலீசார் அங்கு எவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள்? தற்போது இந்த சம்பவம் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பது தொடர்பான போலீசாருடைய அறிக்கைகள் என்ன சொல்கிறது? இது பற்றிய முழுமையான தகவல்களை இந்த காணொலியினூடாக பார்க்கலாம். காணொலிக்கு செல்வதற்கு முன்னால் சுவிஸ் வாழ் தமிழர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள்.
உங்களுக்கு தெரியும், மிகுந்த கஷ்டத்தின் மத்தியிலும் வேலைப்பளுக்களுக்கு மத்தியிலும் கடந்த இரண்டு வருடங்களாக swiss tamil TV என்கின்ற இந்த வலையொலியினை நாங்கள் நடாத்தி வருகின்றோம். அதற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒத்துழைப்பும் அன்பும் ஆதரவும் இன்று பெயர் சொல்லக்கூடிய ஒரு தனித்துவ ஊடகமாக சுவிட்சர்லாந்தில் வளர்ந்து நிற்கின்றோம். அதற்கு காரணம் நீங்கள் மாத்திரம்தான். இந்த நேரத்திலே நாங்கள் உங்களிடம் கேட்கின்ற ஒரு சிறிய உதவி, ஒரே ஒரு உதவி, தயவு செய்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்வையிடுங்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் சுவிட்சர்லாந்திலே இருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு சதவீதமான மக்கள் எங்களுடைய வலையொலியினை தினமும் பார்வையிடுகிறீர்கள். ஆனால் எண்பத்தி நான்கு சதவீதமான மக்களில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதமான மக்கள் மாத்திரமே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்கிறார்கள். மிகுதி அனைவருமே சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே அன்பார்ந்த சுவிஸ் வாழ் உறவுகளே, காணொளி பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் தயவு செய்து எங்களுடைய சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதிகம் பேசாமல் அன்று நடந்தது என்ன என்கின்ற விடயம் தொடர்பான மேலதிக தகவல்களை பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் தேவாமதன். இது குற்றமும் பின்னணியும். கடந்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பதாம் திகதி சூரிச் நகரத்தின் லங்ஸ்திராசைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய நொயகச வீதியிலே ஒரு பரபரப்பான சம்பவம் இடம்பெறுகிறது. ஆயுதமேந்திய போலீஸ் படைகள் உட்பட பல ரோந்து படையினர், அதே போன்று போலீசாரினுடைய கவச வாகனங்கள் நொயகச பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய neugassehof என்கின்ற அந்த அந்த பாரை சுற்றி வளைக்கின்றார்கள். அப்பகுதி எங்கும் பரபரப்பு நிகழ்கிறது. திடீரென போலீசார் ஒரு ஏணியை வைத்து நொயகச கிளப், அதாவது neugassehof என்கின்ற அந்த பாரினுடைய முதலாவது மாடியின் மேலேறி அங்கிருந்த ஜன்னல் கண்ணாடிகளை உடைக்கிறார்கள். ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து அதனுள் இரண்டு கைக்குண்டுகள் வீசப்படுகிறது. கைக்குண்டுகள் வீசிய பின்னர் உள்ளே நுழைந்து அங்கு போலீஸ் நடவடிக்கையினை மேற்கொள்ளுகிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் இருந்தவர்கள், அப்பகுதியில் சென்றவர்கள் எல்லோரையுமே அதிர்ச்சியடைய வைக்கிறது. அப்பகுதியில் உண்மையில் என்ன நடந்தது என்ற கேள்வி எம்மவர் பலருக்கும் எழுந்த ஒரு கேள்வியாக இருந்தது. neugassehof என்கின்ற இந்த கிளப்பிலே போலீசார் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது முதல் தடவை இல்லை என்று சொல்லப்படுகிறது. neugassehof என்கின்ற குறிப்பிட்ட இந்த பார் அல்லது கிளப் இந்த நகரத்தில் மிகவும் பிரபலமான பலரால் அறியப்பட்ட ஒரு கிளப்பாக காணப்படுகிறது.
neugassehof என்பது காவல்துறை நடவடிக்கைகளுக்கு புதிய ஒரு விடயமல்ல என்பது அப்பகுதியில் வசிக்கின்றவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த பார் நீண்ட காலமாகவே சட்ட அமுலாக்கத்தினுடைய கண்காணிப்பில் இருந்து வந்திருக்கிறது. இதற்கு காரணம் அதனுடைய பிற அதனுடைய உரிமையாளர் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாரினுடைய உரிமையாளர் இதற்கு முன்னரும் போதை வஸ்து பாவனை அல்லது போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான வழக்குகளில் சிக்கி நாற்பத்தி நான்கு மாத கால சிறை தண்டனை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட நானூறு கிலோவுக்கு மேல் கஞ்சாவை விற்றதாக போலீசார் இவரை விசாரணைக்கு உட்படுத்தி குறிப்பிட்ட நாற்பத்தி நான்கு மாத சிறை தண்டனையை கொடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே இடம்பெற்றிருக்கிறது. சூரிச்சினுடைய நீதி அமைப்பு தொடர்பான தரவு கசிவு ஊழலில் ஈடுபட்டதாக மீண்டும் அவர் செய்திகளிலே இடம் பிடித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆயினும் கூட அவருடைய நீண்ட குற்றவியல் வரலாறு இருந்த போதிலும் சோதனையின் போது குறிப்பிட்ட கிளப்பினுடைய, அதாவது அந்த பாரினுடைய உரிமையாளராக சொல்லப்படுகின்ற கிஸ்கர் என்பவர் கைது செய்யப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. போலீசார் அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பொழுது, நான் ஏற்கனவே இறந்து விட்டேன், என்னை மீண்டும் நீங்கள் சிக்க வைப்பதற்கு சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக போலீசார் மீதும் அவர் குற்றச்சாட்டு ஒன்றினை முன்வைத்திருந்தார். அறுபத்தி ஒரு வயதான அவர் தனக்கு இருக்கின்ற நோய்களை காரணம் காட்டி விசாரணைகளில் இருந்து சாதுரியமாக தப்பித்துக் கொண்டதாகவும் போலீசார் தெரிவிக்கிறார்கள். எது எப்படி இருப்பினும் சூரிச் போலீசார் அவரை நூதனமாக கண்காணித்து வருகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. காவல்துறையினர் குறிப்பிட்ட கட்டடத்திற்குள் நுழைந்து சோதனைகளை மேற்கொண்ட போது மூன்று கைத்துப்பாக்கிகள் உட்பட வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் கஞ்சா மற்றும் கொக்கையின் உட்பட இரண்டு சட்டவிரோத சூதாட்ட இயந்திரங்களையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அத்தோடு பதிமூவாயிரம் சுவிஸ் பிராங்குகள் ரொக்க பணத்தினையும் அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த பணம் தன்னுடைய ஊழியர்களுக்கு சம்பளமாக கொடுக்க வைத்திருந்த பணம் என்று அதனுடைய உரிமையாளர் போலீசாரிடத்திலே வாதிட்டிருக்கிறார். எனினும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இன்னும் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மொத்தமாக இந்த நடவடிக்கையின் போது ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயது நிரம்பிய இரண்டு சேர்பிய நாட்டவர்கள் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக ஐவர் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசு வழக்கறிஞர்களினுடைய கண்காணிப்பின் கீழ் அவர்கள் காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சுவிட்சர்லாந்தினுடைய சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஆயுத குற்றங்கள் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை முடக்கிவிட்டிருக்கின்றனர். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல neugassehof என்கின்ற இந்த குறிப்பிட்ட கிளப்பிற்கும் போலீசார் நடவடிக்கைகளுக்கும் இது முதல் தடவை அல்ல. ஏற்கனவே இதற்கு முன்னரும் போலீசார் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக நான் குறிப்பிட்டிருந்தேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த வளாகத்திலே ஒரு வன்முறை மோதல் சம்பவம் கூட வெடித்திருந்தது. இரண்டு செர்பிய ஆண்களுக்கும் துனிசிய நாட்டவர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட கைகலப்புக்கு பின்னர் அந்த அந்த கிளப் போலீசாரினுடைய அதிரடி நடவடிக்கைகளுக்கு உட்பட்டிருந்தது. இதன் பின்னர் துனிசிய நாட்டவர்கள் இருவர் அந்த இடத்திலே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். குறித்த சம்பவத்திலிருந்து தப்பிப்பதற்காக நொயகசகோஃபினுடைய கிளப்பினுடைய முதலாவது மாடியிலே இருந்து கீழே நிறுத்தப்பட்டிருந்த டெலிவரி வேனின் மீது குதித்த சம்பவமும் அப்பகுதியிலே பரபரப்பினை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறு அந்த வழக்கிலே ஐந்து பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. சண்டை, சட்டவிரோத நுழைவு மற்றும் குடியிருப்பு சட்டங்களை மீறியதற்காக இருவருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு நொயகசகோஃப் என்கின்ற குறிப்பிட்ட பார் அல்லது கிளப் தொடர்ச்சியாக பல்வேறு சர்ச்சைகளிலே சிக்கி வந்திருக்கின்றமையை நாங்கள் கடந்த கால சம்பவங்களிலே இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போதைய நிலவரங்களின்படி போலீசாரினால் குறித்த பார் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும், இதனுடைய உரிமையாளர் மீண்டும் சிறைக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்படுகிறதா, போலீசாரினுடைய தீவிர விசாரணையின் பின்னணியில் என்னென்ன மேலதிக தகவல்கள் வெளிவருகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பற்றிய மேலதிக தகவல்கள் வெளிவருகின்ற போது மற்றுமொரு குற்றமும் பின்னணியும் பகுதியினூடாக உங்களுக்கு அவற்றையும் தொகுத்து வழங்க காத்திருக்கிறேன். மீண்டும் மற்றுமொரு செய்தியோடு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.